உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு தாங்க. அதாவது நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூன்று பணியிடங்கள் இப்போ நிரந்தர பணியிடங்களாக வந்து நிரப்புவதற்கான ஒரு அரசாணையை வந்துட்டு தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது தொடர்பான ஒரு பதிவு தான். ஸோ ரொம்ப எதிர்பார்த்தது. ஏன்னா கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வந்துட்டு இதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்காதாங்கிற பலவித கோரிக்கைகளோடு இருந்தவங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். அதாவது பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஸோ இன்றைய தேதியில் அரசாணை நிலையன் பத்தொம்போது வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் வந்துட்டு பலவித கோரிக்கைகள் வைக்கப்பட்ட பார்வையெல்லாம் இருக்குது. அந்த வகையில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர் நீட்டிப்பு வழங்கப்பட்டு வரும் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத தற்காலிக தற்காலிக பணியிடங்களை தொடர்ந்து நீட்டிப்பதன் அவசியம் குறித்து ஆராய குழு அமைத்து ஆணை வெளியிடப்பட்டது. ஸோ இது வந்துட்டு முதல் அரசாணை இருக்கு இல்லையா, பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த அரசாணையில் வந்துட்டு இது தொடர்பாக வந்துட்டு ஒரு குழு வந்து அமைச்சிருந்தாங்க. அப்படி அமைக்கப்பட்டது ரெண்டாவதாக வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த அரசாணையின்படி பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கல்வித்துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தற்காலிகமாக உள்ள பணியிடங்கள் தொடருவதன் அவசியம் குறித்து ஆராய பள்ளிக்கல்வி முதன்மை செயலாளர் அவர்கள் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. ஸோ அதற்கு பிறகும் ஒரு குழு வந்துட்டு, அதாவது இருபத்தி ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு குழு அமைச்சிருக்காங்க அந்த அரசாணையின்படி. அதே ரெண்டாவதாக படிக்கப்பட்ட அந்த அரசாணையின்படி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த கூட்டம் நடைபெற்றிருக்கு. அப்படி நடைபெற்ற அந்த கூட்டத்தில் வந்துட்டு பள்ளிக்கல்வி இயக்கத்தின் கீழ் செயல்படும் தற்காலிக பணியிடங்கள் சார்ந்த விவரங்களை வந்துட்டு அதில் வந்துட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படி கொடுக்கப்பட்டதில் வந்து பார்த்திங்கன்னா, சீஃப் எஜுகேஷனல் ஆஃபீஸர் ஒம்பது பேரும், இன்ஸ்பெக்டர் ஆஃப் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ரெண்டு பேரும், லா ஆஃபீஸர் ரெண்டு பேர், ஹையர் செகண்டரி ஹெட்மாஸ்டர் எழுபத்தி ஏழு பேர், பெர்சனல் அசிஸ்டன்ட் டு சிஇஓ இருபது பேர், ஹை ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் கார்பரேஷனில் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர், எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் நூறு பேர், போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட்டு ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொரு பேர், கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் லெவல் ஒன்றுக்கு அஞ்சு, கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் லெவல் ஒன்று அதில் ஒரு நாற்பது பேர், அடுத்து computer instructor grade one and டூவில் வந்துட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது பேர், கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் இந்த கிரேடு ஆஃப் பிடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்துட்டு ஒரு இரநூறு பேர், கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் இந்த கிரேடு பிடி அசிஸ்டன்ட் வந்துட்டு ஒரு பதினெட்டு பேர், அதே கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் இந்த கிரேட் ஆஃப் பிடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்துட்டு ஒரு இருபத்தி ஆறு, அடுத்து ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேடு ஒன்றில் வந்துட்டு ஒன்று, அடுத்து பேச்சுலர் ஆஃப் டீச்சிங் அசிஸ்டண்ட்டு இருபத்தி எட்டாயிரத்தி முப்பது. ஸோ இதுதான் அதிகப்படியாக இருக்கக்கூடியது. அடுத்து special educational bachelor of training assistant ஒரு ஐம்பத்தி ரெண்டு, ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேடு ஒன்று, ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் ஒன்று, செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் நானூற்றி பத்து, ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் வந்துட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, ட்ராயிங் டீச்சர் நாற்பத்தொம்போது, மியூசிக் டீச்சர் நாற்பத்தி ஆறு, டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் நாற்பத்தி ஒன்று, அசிஸ்டன்ட் டைரக்டர் மூணு, சீனியர் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் ஒன்று, ஃபீல்டு ஆஃபீஸர் அஞ்சு, personal assistant to direct educational officer ஐம்பத்தி நாலு, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் பதினைந்து, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் ஒன்று, அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் ஒன்று, அசிஸ்டன்ட் அக்கௌண்ட் இந்த கிரேட் ஆஃப் அசிஸ்டன்ட் வந்துட்டு எண்பத்தி ஒம்பது, அசிஸ்டன்ட் டைரக்டர் இ கவர்னன்ஸ் வந்துட்டு ஒன்று, ஃபிசிக்கல் ஜோனல் இன்ஸ்பெக்டர் ரெண்டு, அசிஸ்டன்ட் எலிமெண்ட்ரி ஆஃபீஸர் சி சயின்ஸுக்கு எட்டு, சூப்பரண்டென்ட் ஒரு இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, அப்கிரேடு சூப்பரண்டென்ட் ஒரு பன்னெண்டு, அசிஸ்டன்ட் வந்துட்டு ஒரு எண்பத்தி அஞ்சு, ஜூனியர் அசிஸ்டண்ட் மூவாயிரத்தி எழுபத்தி மூணு, லேப் அசிஸ்டண்ட் ஐயாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது, டைப்பிஸ்ட் எழுபத்தொம்போது. இப்படியா பார்த்தீங்கன்னா ஒகேஷனல் டீச்சர்ஸ் கிரேடு மூவாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, அப்படி office assistant, office assistant head office இதில் வந்துட்டு அறநூற்றி எழுபத்தி ஆறு, வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேன் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு. இப்படியாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு இருக்குது அப்படிங்கிறது இதில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா post which were vacancy for more than five years for ரிவைவலை பொறுத்த வரைக்கும் சீஃப் இன்ஸ்பெக்டராக பிசிக்கல் எஜுகேஷன் மேன் வந்துட்டு ஒன்று, அதே வந்துட்டு உமன் வந்துட்டு ஒன்று, ஆக மொத்தம் ரெண்டு, மொத்தம் வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு தற்காலிகமாக பணிபுரியவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்படி கொடுக்கப்பட்டதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூணு எண்ணிக்கையிலான மொத்த தற்காலிக பணியிடங்களை வந்து நிரந்தர பணியிடங்களாக மாற்றலாம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸோ இந்த பள்ளிக்கல்வித்துறையில் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் வந்து எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் அடிப்படையில் பள்ளி கல்வி இயக்கத்தின் கீழ் செயல்படும் தற்காலிக பணியிடங்களுக்கு ஒரு ஒருங்கிணைந்த அரசாணை வழங்குமாறு பள்ளிக்கல்வி இயக்ககம் வந்துட்டு அரசை கோரியிருந்திருக்காங்க. அப்படி கோரப்பட்டதில் தான் ஒன்று முதல் வரிசை எண் நாற்பத்தொன்று வரை இடம்பெற்றுள்ள பல்வேறு வகையான ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூணு எண்ணிக்கையிலான மொத்த தற்காலிக பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக தொடரலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒன்று முதல் நாற்பத்தி ஏழு வரைங்கிற போது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இதில் தான் இருக்குது பாருங்கள், நான் ஏற்கனவே வாட்சேன் இல்லையா, அதுதான் சீஃப் எஜுகேஷனல் ஆஃபீஸரில் இருந்து நாற்பத்தி ஏழுங்கிறது Office assistant office assistant head office இருக்கு இல்லையா, அறநூற்றி எழுபத்தாறு போஸ்டிங், அது வரைக்கும் இருக்கக்கூடியது இந்த நாற்பத்தேழாயிரத்தி பதிமூணு. ஸோ அது வந்துட்டு நிரந்தர பணியிடங்களாக தொடருதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாற்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி மூன்று வரை இடம்பெற்றுள்ள தொழிற்கல்வி ஆசிரியர் மற்றும் பல்வேறு ஆசிரியர் இல்லாத ஐயாயிரத்தி நானூற்றி பதினெட்டு எண்ணிக்கையிலான தற்காலிக பணியிடங்களை இப்பணியிலிருந்து பணிபுரிபவர்கள் ஓய்வுக்கு பின் ஒளிவடையும் பணியிடங்களை அறிவித்து அவர்கள் ஓய்வு பெறும் வரை தற்காலிகமாக தொடரலாம் அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி ஓய்வு பெற்ற பிறகு இது வந்து சரண் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு இதில் ஆசிரியர் இல்லாத நூற்றி நாற்பத்தஞ்சு எண்ணிக்கையிலான பணியிடங்களை வந்துட்டு தற்காலிகமாக தொடரலாம். இதில் இப்பணிக்கு மேலே ஐந்து ஆண்டுக்கு தொடர் நீட்டிப்பு வழங்குதல்ங்கிறதையும் இதில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழு இதில் குறிப்பிட்டுள்ள முதன்மை உடற்கல்வி ஆய்வாளர் ஆண் பெண் இருக்காங்க இல்லையா, இதை வந்துட்டு புத்தாக்கம் செய்திட குழுவில் முடிவு செய்யப்பட்டுள்ளதால் அடிப்படையில் புத்தாக்கம் செய்தல், அதை ரிவைவல் செய்தல் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூன்று ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத தற்காலிக பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக இப்போ சேர்த்துருக்குறாங்க. ஸோ இதுதாங்க இதில் முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருக்குது. நிரந்தரப்படுத்தப்படும் நாற்பத்தேழாயிரத்தி பதிமூணு பணியிடங்கள் விவரம் வந்துட்டு அந்த தகவல் வந்துட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படி கொடுக்கப்பட்டுள்ளதில் இதில் வந்துட்டு அவங்களுக்கான சம்பளம் விகிதம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இதில் தெளிவாகவே வந்துட்டு ஒவ்வொரு கேட்டகரிக்குமான அவங்களுடைய சம்பளம் என்ன ஸ்கேலில் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இதில் வந்துட்டு தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படியாக இப்போ ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களுக்கானதில் நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூன்று பணியிடங்களை வந்துட்டு நிரந்தர பணியிடங்களாக இப்போ மாற்றிருக்கிறாங்க. இது பல வருட கோரிக்கைகள் போராட்டங்களுக்கு மத்தியில் இப்படியான ஒரு அரசாணை வந்துட்டு இப்போ வெளியே வந்திருக்குது. ஸோ அந்த ஆசிரியர் ஆசிரியர் இல்லாத பணியாளர்களுக்கு வந்துட்டு நம்ம Namakkul Nam சார்பாக நம்ம வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.